ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்ன அறுவடை பண்ணுறோம்னு பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க பாவக்காவை அறுவடை பண்ணிக்கலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் நிறைய மாடியில் வேலை செஞ்சிட்டேங்க. இன்றைக்கி என்ன வேலைன்னா, நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்த மாதிரி இன்றைக்கி ஒரு 50 பேகுக்கு ரெடி பண்ணி நான் இன்றைக்கி விதை போட்டிருக்கிறேங்க. என்னென்ன விதை நட்டிருக்கேன் அப்படின்றத வீடியோ நான் எடுத்து வச்சுருக்கிறேங்க. அது உங்களுக்கு ஒரு நாளைக்கு நான் அப்லோட் பண்ணுறேங்க. இப்போதைக்கு அறுவடை வீடியோ நிறைய இருக்கிறதுனால ஒவ்வொன்றா உங்களுக்கு போஸ்ட்டு பண்ணிடலாம் அப்படின்ட்டு இப்போ பண்ணின்னுங்கிறேங்க. ஏன்னா இப்போ அறுவடை வீடியோவெல்லாம் நம்ம கொடுத்து முடித்தோம்னா அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு நம்ம மண்கலை வீடியோ, விதை நடுற வீடியோ, விதை வளர்ச்சி வீடியோன்னு அப்படி லைனாக கொடுக்க கரெக்டாக இருக்குன்றதுனால இப்போ அறுவடை வீடியோலாம் முடிச்சிடலான்ட்டு இப்போ அறுவடை வீடியோ கொடுக்குறேங்க. உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கிறேங்க. நான் எப்படி மண்கலவை கலந்துருக்கிறேன், விதை என்னென்ன நட்டிருக்கிறேன் அப்படின்றதெல்லாம் தைப்பட்டத்துக்கு வந்து நம்ம நட்டிருக்கிறோங்க. விதை ஒரு 50 பேக்குக்கு ரெடி பண்ணி நட்டிருக்கிறேங்க. உங்களுக்கு நான் வீடியோவில் உங்களுக்கு என்னென்ன நான் நட்டிருக்கேன், அது எப்படி முளைச்சிருக்கு அப்படின்றத நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேங்க. நீங்களும் பார்ப்பீங்க. அப்புறம் நீங்களாம் என்ன பண்ணியிருக்கீங்க மாடி தோட்டத்தில் அப்படின்றதையும் எனக்கு கமெண்ட்டு கொடுங்க. நான் என்ன வேலை செஞ்சுருக்கிறேன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேங்க. வாங்க அடுத்தது பீக்கங்காய் அறுவடை பண்ணிக்கலாம். நேற்று போட்ட வீடியோவுக்கு எல்லோரும் வந்து சூப்பர் அருமையான ஹார்வெஸ்ட்டுமான்னு சொன்னவங்களுக்கு அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றிங்க. வாழ்த்துனவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என் மாடி தோட்டம் எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட்டு கொடுத்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து ஷார்ட்ஸுக்கு வந்து தொடர்ந்து கமெண்ட்டு சந்தியான்றவங்க கொடுக்குறாங்க, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா அவங்க எல்லா ஷார்ட்ஸுமே பார்த்துட்றாங்க, எல்லாமே அவங்க ரெஸ்பான்ஸு நல்லா அழகாக பண்ணுறீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அதனால தான் உங்களை வந்து நான் மென்ஷன் பண்ணேங்க இந்த வீடியோவில். அப்புறம் நான் வந்து இப்போ இந்த தைப்பட்டத்துக்கு என்னென்ன விதை போட்டுருக்குறேன்றதை வந்து உங்களுக்கு ஏற்கனவே நான் நேற்று வீடியோவில் என்னென்ன விதை நான் போட போகிறேன்றதை சொல்லியிருக்கிறேங்க. அந்த விதை மட்டும்தாங்க நானும் போட்டிருக்கேன் தைப்பட்டத்துக்கு. வேறு எதுவும் புதுசாலாம் நான் ட்ரை பண்ணலைங்க. ஏன்னா வெயில் காலம் வர்றதுனால நம்ம புதுசாக எதுவும் ட்ரை பண்ணி அதை வந்து ஹார்வெஸ்ட்டு பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டங்க. அதனால இந்த நேற்று வீடியோவில் நான் என்னென்ன விதை போடுறேன்றதை உங்களுக்கும் நான் சொல்லியிருப்பேன். அதை தான் நானுமே நட்டிருக்கிறேங்க. நான் இப்போ புதுசாலாம் வேறு எதுவும் நடலைங்க. அதே உங்களுக்கு சொன்ன விதையை தான் நான் நட்டிருக்கிறேங்க. என்ன ஒரு நம்மளுக்கு ஒரு ஃபேமிலிக்கு தேவையாக்கிற காய் தேவைப்படுற பேக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு விதை நட்டிங்கன்னா ஒரு 5 பேக் நடுங்க. எதுவுமே 5க்கு கீழே நடக்கூடாதுங்க. இப்போ அவரைக்காய் குத்தவரை நடுறீங்கன்னா ஒரு 5 பேக் நடலாங்க.
பீக்கங்காய் நடுறீங்கன்னா அது ஒரு 5 பேக்கு நடலாம். புடலங்காய் ஒரு 5 பேக்கு, அந்த மாதிரி எது போட்டாலுமே நீங்கள் ஒரு 5 5 பேக்காக நட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக காய் அறுவடையே நல்லா சூப்பராக ஒரு நம்மளுக்கு ஒரு மிச்சமாக அறுவடை பண்ணலாங்க. அதுக்கு தான் நான் அந்த மாதிரி நட்டு வச்சுக்கிறதுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து காய் அதிகமாகவும் கிடைக்கும். ஒரு பேக் நம்மளுக்கு காய் கொடுக்குறதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் இன்னொரு பேக் நல்லா கொடுக்குங்க. அதனால் ஒரு கொடி மாதிரி இன்னொரு கொடியும் இருக்காதுங்க. அதனால் எப்பயுமே ஒரு 5 பேக் நட்டு வச்சுக்கோங்க. கொத்தவரங்காயாக இருக்கட்டும், எந்த காயாக இருந்தாலும் ஒரு 5 பேக் 6 பேக் நட்டு வச்சுக்கோங்க. அதுதான் இப்போ மாடித்தோட்டம் வச்சுங்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸுங்க. இப்போ இந்த பேக்கும் பார்த்திங்கன்னா நான் வந்து இலை சருகும் யூஸ் பண்ணியிருக்கிறேன், ஆட்டு எருவும் யூஸ் பண்ணிக்கிறேங்க. அந்த மாதிரி தான் நான் இந்த மண்கலவையே இந்த முறை ரெடி பண்ணியிருக்கிறேங்க. பாருங்கள் அறுவடையை, சூப்பரான அறுவடை. இந்த முறை வந்து உங்களுக்கு காக்கனா மல்லியும் உங்களுக்கு காட்டலான்னு இருக்கிறேங்க. கலர் காக்கனாங்க இது. பார்த்திங்கன்னா இது என் செடி பெரிய செடியாக இருக்குதுங்க, நிறைய பூ வைக்குதுங்க. அதனால் சரி இது உங்கள்கிட்ட காட்டணுன்ட்டு இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கிறேங்க. ஏன்னா என்னுடைய சப்ஸ்கிரைபுக்கு வந்து பூவையும் ரசிக்கணும் அப்படின்றதுனால உங்களுக்கு இதை காட்டுறேங்க நான். ஏன்னா அறுவடையே பார்க்குற கண்களுக்கு பூவும் ஒரு அழகு தாங்க. அதனால் எனக்கு பிடிச்ச விஷயம் உங்களுக்கும் பிடிக்குன்ற நம்பிக்கையில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேங்க. பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. இது செடி பார்த்திங்கன்னா 2 வருஷம் செடிங்க. 2 வருஷமாக இது இவ்வளோ பெருசாக, ஒரு வருஷத்து வரைக்கும் கொஞ்சம் சின்ன செடியாக தாங்க இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு வளர்ந்து இவ்வளோ பெருசாக ஆயிடுச்சுங்க. இப்போ 2 வருஷ செடிங்க இது. பார்த்திங்கன்னா நல்லா பெரிய செடியாக இருக்குதுங்க. அந்த அளவுக்கு பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு படி பூவுக்கு வருதுங்க இந்த செடி. நான் பாதி செடி வெட்டிட்டேங்க. என்னால் வந்து பறிக்கவும் முடியலைங்க, கட்டி டெய்லி வைக்கவும் முடியலைங்க. அதனால் என்ன பண்ணேன், பாதி செடியை கட் பண்ணி விட்டுட்டேங்க. ஏன்னா ரொம்ப பூவும் தலையில் வைக்க முடியலைங்க எனக்கு. இப்போ சாமிக்கு போடுறது, இப்போ அதுக்கு அதை பறித்து கட்டுறதே நம்மளுக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்குதுங்க. ஒரு 2 மணி நேரம் இதுக்குன்னே டைம் ஒதுக்க வேண்டியதாக இருக்குதுங்க. அதனால் என்ன பண்ணேன், ஒரு பாதி செடியை கட் பண்ணிவிட்டு பாதி செடி தாங்க இப்போ உங்களுக்கு காட்டுறது. முதல்ல போன ஒரு 6 மாதத்துக்கு முன்னே இந்த வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருப்பேங்க. அது பார்த்திங்கன்னா அது வெட்டலைங்க, அவ்வளோ பெருசு இருக்குங்க அந்த செடி. இந்த முறை வந்து வெட்டிட்டுங்க. வெட்டிட்டு இப்போ இது உங்களுக்கு காட்டுறேங்க. மறுபடியும் பூ உங்களுக்கு நான் கட்டியிருக்கிறதையும் காட்டுறேங்க. கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க என் வீடியோவுக்கு. நிறைய நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஏதோ உங்களால் முடிஞ்சது ஒருத்தரை ஏற்றி விட்றீங்க. ஏற்றி விட்ட ஏணியும் நான் மறக்க மாட்டேங்க. அதனால் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் கொடுங்க. பாருங்கள்.
அதே மாதிரி இப்போ நான் சொன்ன மண்கலவை வீடியோ உங்களுக்கு எதுக்கு நான் இப்போ இதில் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, இதுக்கு இப்போ யாராவது நீங்கள் மாடித்தோட்டத்தில் மண் கலந்து விதை நடுறவங்க இருப்பீங்க, அவங்களுக்கு இது போய் சேரணுன்றதுனால தாங்க நான் வீடியோ அப்லோட் பண்ண லேட் ஆகிடும். அப்போ அவங்களுக்கு அது விஷயம் போய் சேராதுன்றதுனால இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு இதிலே சொன்னேங்க. நான் இலசரகும் ஆட்டெருவும் ரெண்டும் யூஸ் பண்ணி மண்கலவை கலந்து நான் ரெடி பண்ணியிருக்கிறேங்க அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் அதுக்கு தாங்க மென்ஷன் பண்ணி விட்டேன். பார்த்து நீங்களும் இதே மாதிரி வந்து மண்கலவை ரெடி பண்ணி விதையை போடுங்க, நல்லா வரும். ஏன்னா இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு நோய் தாக்கத்து கொஞ்சம் குறைஞ்சிருங்க. எதுவுமே நோவோ பூச்சோ பேனோ கம்பளி பூச்சோ எதுவுமே வராதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா அறுவடை எடுக்க முடியும், ஈல்டு எடுக்க முடியுங்க. அதனால் வந்து நீங்கள் இந்த பட்டத்தில் வந்து நான் நேற்று சொன்ன வீடியோவில் சொன்ன விதைங்களை மட்டும் போட்டிங்கன்னா நல்லா காய் கண்டிப்பாக அறுக்க முடியுங்க. பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக பூ வச்சுருக்குது பாருங்கள். எப்படி இது பார்த்திங்கன்னா சீசன் பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள் ஜாஸ்தி பூ வைக்குதுங்க. அதுக்கப்புறம் அப்படியே படி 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 படிப்படியாக குறைஞ்சிருதுங்க. அவ்வளோதான் குறைஞ்சிருச்சுடா பரவாயில்லன்னு நினைக்கும் போது திருப்பி ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொடுத்துட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு சூப்பரான செடிங்க, நல்ல ரகங்க இது. நீங்களும் இந்த மாதிரி டெய்லி பூ வேணும் உங்களுக்குன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த செடியை வாங்கி வைக்கலாங்க. இது நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் உங்களுக்கு. ஏன்னா இது ஒரு நல்ல வெரைட்டி, நல்ல ரகம், நல்லா இருக்குதுங்க. வெயிட் இல்லை தலைக்கு பூ வைக்க நல்லா வச்சோம்னா நல்லா அழகாக இருக்குதுங்க நம்ம பேசுக்கும். அதனால் வாசனையும் இல்லை. ஒவ்வொருத்தருக்கு பார்த்திங்கன்னா வாசனை வந்துச்சுன்னா தலை வலிக்குதுன்னுவாங்க, அவங்களுக்கு வாசனை ஒத்துக்காதுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்கிறீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த பூ நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த வட்டத்துக்கே எனக்கு இந்த ஒரு செடிக்கே இடம் சரியாக போச்சுங்க. வேறு எந்த செடியும் என்னால் இதில் யூஸ் பண்ண முடியலைங்க. இடம் அவ்வளோதான் இருக்குதுங்க இடம். இந்த வட்டத்துக்கு கரெக்டாக இருக்குதுங்க இந்த செடி. வாங்க பூ எவ்வளோ நான் கட்டியிருக்கேன் அப்படின்றத காட்டுறேன் உங்களுக்கு. இது ஒரு நாள் முன்னாடி பூவுங்க பாருங்கள். 2 முழம் எத்தனை எத்தனை வச்சு கட்டிக்கிறோம் தெரியுங்களா? 7 8 வச்சு கட்டியிருக்கிறேங்க. ஒவ்வொரு இதழுக்கும் 8 9 தவிர கம்மியாக இருக்கவே இருக்காதுங்க. ஏன்னா என்னால் வந்து நிறைய நேரம் கட்ட முடியறதில்ல அப்படின்றதுனால நான் வந்து அவ்வளோ மொத்தமாக வச்சு கட்டியிருக்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ நெருக்கம் இருக்குது பாருங்கள், கோத்த மாதிரி இருக்குங்க. மலர்ந்துச்சுன்னா இது இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள் கனகாமரத்தை வந்து இடையில வச்சு கொஞ்சம் கட்டியிருக்கிறேன் பாருங்கள். அது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க. இந்த மாதிரி ரோஸும் வச்சு கட்டுவோங்க, கனகாமரத்தையும் வச்சு கட்டுவோங்க.
இதுவும் அதே மாதிரி தாங்க. 5 6 5 6 இந்த அளவுக்கு தாங்க. பாருங்கள் எவ்வளோ மொத்தமாக இருக்குது பாருங்கள் பூவு. ஏன்னா நான் 2 3லாம் வச்சு நான் கட்டுறதே இல்லைங்க. ஏன்னா அவ்வளோ நேரம் கட்டினோம்னா ஒரு 10 முழ பூவுக்கு மேலேயே வருங்க. நான் தான் வந்து அவ்வளோ நேரம் யார் கட்டுறது, போதும் நெருக்க வச்சாலும் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் வந்து பூ கட்டி வச்சிருவேங்க. இது ஒரு நாள் முன்னாடி பூவு, இது இன்றைக்கி பறித்து கட்டின பூவுங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. பாய்.